அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து எங்களோட YouTube உறவுகள் அனைவருக்கும் இனிய hajj பெருநாள் நல்வாழ்த்துக்கள், Eid Mubarak. பொதுவாகவே எல்லா muslim யூடியூபர்ஸும் ஆஃப்டர் eid வந்து அப்லோட் பண்ணுற வீடியோ தான் நாங்களுமே இப்போ போட்டிருக்கோம். ஸோ எப்பவும் போல இன்றைக்கும் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான eid vlog கொண்டுல உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல சந்தோஷமா இருக்குது. ஈதுக்கு முந்தின நாள் எங்கட மருதமுனை மெயின் ரோட் இப்படித்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் ஃபுல் க்ரௌட் ஆயிருக்கும். eid ட்ரெஸ்ஸஸ் எடுத்து பெண்டிங்ல இருக்கிறவங்க, லாஸ்ட் டே ட்ரெஸ் எடுக்க போறவங்கன்னு ஃபுல் டேயுமே பிஸியான கலர்ஃபுல்லான நாளாக தான் இருக்கும். என்னதான் ஏர்லியா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தாலுமே லாஸ்ட் டே எதையாவது மிஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி போய் எடுபடும். பட் அதுவும் ஒரு சந்தோஷம்தான். நம்ம வந்து இந்த eid டைம் வீட்டுல நிறைய பிஸியான ஒர்க்ஸ்கள் இருக்கும். எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலுமே கொஞ்சம் டைம் எடுத்து இந்த நைட் டைம் வெளியே போய் பார்க்குது, ஈதை welcome பண்றதுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். பள்ளியில தக்பீர் சொல்லிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன பொடியன் மாதிரி எல்லாம் நிறைய வெடில் போடுவாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நார்மலா ஏதோ ஒன்று ஸ்பெஷல் என்ன பெருநாள் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதுக்காகத்தானே அப்படி சொல்றது. அடுத்தது வந்து முக்கியமா எனக்கு டைம் ஒன்று எடுத்து வெளியில போறது அவ்வளோ கஷ்டமா போயிட்டு நிறைய கேக் ஆர்டர்ஸ் பிஸியா இருந்ததால அங்கால இங்கால போகவே டைம் இல்லை. பட் ஜுலேபிபுக்கு டிஷர்ட் ஒன்று எடுக்கிறது பெண்டிங் இருந்ததால என்னையும் வர சொல்லி கூட்டிகிட்டே போயிட்டாங்க. கேக் ஆர்டர்ஸை வந்து குறிப்பிட்ட அளவோட லிமிட் பண்ணியிருந்தோம். இருந்தாலுமே வழமையை விட இந்த eid ஆர்டர் செய்யறது ரொம்ப ரிஸ்காவும் கஷ்டமாவும் இருந்தது. அதாவது மொத்தமா வந்து நானூறு ப்ரௌனிஸ், நூறு ட்ரீம் கேக், நூறு மில்க் கேக், பத்து eid பென்டோ கேக், அடுத்தது பெரிய eid கேக் ஒன்று, ஒன் கிலோவில் eid cake கொண்டுன்னு சொல்லி நிறைய ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. எனக்கு உண்மைக்குமே பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்று இருந்துச்சு. ஸோ ஆர்டர்ஸை வந்து மூணு பெட்சாக செய்து கொடுத்திருந்தோம். அதாவது வெளியூரில் டெலிவரி பண்ணுற எல்லா ஆர்டர்ஸையுமே ஃபெஸ்டிவல் முதல் நாள் ஈவினிங்கே ஃபினிஷ்ட் பண்ணி டெலிவரி பண்ணிட்டோம். மற்ற பேலன்ஸ் ஆர்டர்ஸை வந்து நைட் கொஞ்சம் கொடுத்திருந்தோம். மற்ற எல்லாத்தையுமே ஃபெஸ்டிவல் மார்னிங் கொடுத்திருந்தோம். அல்ஹம்துலில்லாண்டு எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சிருந்துச்சு. இருந்தாலும் வழமையை விட இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் செய்யறது ரொம்பவுமே ஹார்ட் ஒர்க்காக இருந்தது. மெயின் ரீசன் வந்து மெஹக்குட்டி சின்ன தானே, அவ மேனேஜ் பண்ணிட்டு எல்லா ஆர்டர்ஸையும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சது அவ்வளோ கஷ்டமா போயிட்டு. நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஒரு நூறு கேக் செஞ்சாலுமே எல்லாமே ஒரே மாதிரி பெர்ஃபெக்டா டேஸ்டா இருக்கணும்ன்றது இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு தான் அது வந்து பல்க் ஆர்டர்ஸ். பட் ஆர்டர் தந்தவங்களுக்கு அவங்க ஒன்று ரெண்டு தானே ஆர்டர் தந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு டேஸ்ட் பண்றது அந்த ஒன்றா தான் இருக்கும். ஸோ நம்ம எல்லாம் ஒன்று மாதிரியே செய்தால் தான் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். மெயினா இந்த எல்லா ஒர்க்ஸுக்கும் பக்க பலமா எப்பவும் இருக்குது இந்த ஹபி தான். உண்மைக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவ் பர்சன், எந்த வழக்கை என்று தான் சொல்லணும். என்ன செய்ய போனாலுமே அவங்களால ஏழுமான மேக்சிமம் ஹெல்ப் எனக்கு பண்ணுவாங்க. அல்ஹம்துலில்லா இந்த eid orders எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டா முடிக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. கேக் பேக் பண்றது, பேக்கிங் பண்றதுன்ற அவங்களால ஏழுமான ஹெல்ப் எல்லாமே செஞ்சு தந்தாங்க. அடுத்தது வந்து நான் லாஸ்ட் வீடியோலையும் காட்டியிருந்தேன் எங்களோட கேக் செப்பரேட் கிச்சன் செட்டப். அப்படி செட்டப் செய்து வச்சிருந்தது இந்த ஈதுக்கு எல்லா ஆர்டர்ஸையும் அழகா செப்பரேட்டா தான் அது வந்து செப்பரேட்டா ஒவ்வொரு பேக்கிங்க்கும் ஒன்று மாதிரி கொடுப்போம். எல்லாம் மொத்தமா செய்யறது என்னதான் ஹார்ட் ஒர்க்கா இருந்தாலுமே ஒவ்வொன்றையும் செப்பரேட்டா ஃபினிஷ்ட் பண்ணி செய்யறதுல ஒரு திருப்தியும் இனம் புரியாத சந்தோஷமும் இருக்குது. அடுத்தது வந்து ஒவ்வொரு ஆர்டர்ஸுக்கும் ஏற்ற மாதிரி ப்ரௌனியை பேக் பண்ணியிருந்தோம். தென் நாங்கள் ஃபெஸ்டிவலுக்காக கொம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்திருந்தோம். ஸோ அந்த கொம்போக்கு மாதிரி dream cake, brownie, tres leches அப்படி என்று சொல்லி ஒவ்வொரு பேக்கிங்கும் பண்ணியிருந்தோம். வெளியூர் கொடுக்க கேக்குக்கான டெலிவரியையும் ரெடி பண்ணியிருந்தோம். கல்முனை, சாய்ந்தமருது, சம்மாந்துறை, நிந்தவூர், ஒலுவில், அட்டாளச்சேனை என்று சொல்லி வெளியூர் ஆர்டர் எல்லாமே ஃபினிஷ்ட் பண்ணி டெலிவரிக்காக கொண்டு போயிருந்தாங்க. தென் முக்கியமா நம்ம எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சி அதை ஒரு விருப்பத்தோட செய்தோம்னு சொன்னா அந்த வேலை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி அதுல அளவில்லாத ஒரு சந்தோஷமும் திருப்தியும் இருக்குது. அதை விட முக்கியமா அந்த பிசினஸ்லயும் சரி வாழ்க்கையிலையும் சரி நல்ல பரக்கத்தொண்டு இருக்கும். ஒரு டயலாக் இருக்குதானே, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைச்சா அது நிலைக்காதுண்டா. அதுதான் உண்மைதான். கஷ்டப்பட்டாதான் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாளைக்கு நம்மளோட கோலை நம்ம அடையலாம். ஜுலைபீப் குட்டி வந்து சக்கரவானம் விடணும்னு சொல்லிட்டே இருந்தார். ஸோ அவருக்காக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் சக்கரவானம் விட்டிருந்தோம்.
நம்ம என்னதான் பிஸியா இருந்தாலுமே சின்னாக்கள சந்தோஷத்தை தடுக்கவே இல்லாது. இது மெஹக்கோட eid ட்ரெஸ்ஸஸ். மெஹக் இப்போ நடக்கதானே, ஸோ அவக்கு குட்டி குட்டி ஃப்ராக்ஸ் போட்டு அழகா இருக்குமென்ற ஆசையில ஃப்ராக்ஸ் எடுத்திருந்தோம். தென் இது வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ். ஈதுக்கு கேக் ஆர்டர்ஸ் எடுத்தா எப்படியும் பிஸி ஆகிடுவோம்னு தெரியும். ஸோ ஏர்லியாகவே எங்களோட எல்லா ட்ரெஸ்ஸஸையுமே ரெடி பண்ணி வச்சிருந்தோம். இப்போ வீடியோவில் பார்க்குறது வந்து eid ப்ரேயருக்காக பீச்சுக்கு தொழ போன வீடியோ தான். ஃபெஸ்டிவல் என்றாலே திடலில் தொழுறது தானே ஸ்பெஷல். பீச்சில் போய் தொழுதுட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரையும் சந்திச்சு அவங்களுக்கு eid விஷ் பண்ணிட்டு வாரதே போதும், மெயின் பெருநாள் முடிஞ்சிடும். எங்களோட ஊர் ஸ்பெஷலே எங்களோட பீச்சில் தொழுறது தான். அவ்வளோ சந்தோஷமாகவும் அழகாகவும் இருக்கும். ஃபெஸ்டிவல் டே மார்னிங் டென் தேர்ட்டிக்கு இந்த டூ டயர் கேக் வந்து டெலிவரி பண்ண சொன்னாங்க. இந்த கேக் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சாக்லேட்லேயே செய்திருந்தோம். தென் இதோட இருபது பீசஸ் ப்ரௌனிஸும் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கேக்குக்குரிய கேக் ஐசிங் எல்லாமே ஏர்லியாக செய்து வச்சுட்டு தொழுவிட்டு வந்து தான் இதுக்குரிய ஒர்க்ஸ் எல்லாமே செய்திருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஆர்டர்ஸ் எல்லாமே லஞ்சுக்கு முதலே கொடுத்துட்டோம். தென் எப்பவும் போல ஈவினிங் எங்களோட ஃபெமிலி கெதரிங் இருந்ததால ஃபெமிலி எல்லாருக்குமே கிஃப்ட் பண்ணி ஸ்பெஷலாக ப்ரௌனி டவர் ஒன்றும் மேக் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு பெருநாளைக்கும் மைனியும் நானாவும் ஹபீட ஃபெமிலி எல்லாருக்குமே மாமிர வீட்டில் மர்சுக் ஃபவுண்டேஷன் ஃபெமிலி கெதரிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க. எங்களோட மர்சுக் ஃபவுண்டேஷன்ல வந்து பன்னெண்டு குட்டீஸ் இருக்காங்க. ஸோ பன்னெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பண்ணியிருப்பாங்க. நாங்களும் வந்து நாங்கள் செய்திருந்த ப்ரௌனி டவரை கொண்டு போயிருந்தோம். குட்டீஸுக்குன்னா கடும் ஹாப்பி. அதோட அவங்களுக்கு போட்டி நிகழ்ச்சிகள் நடத்தி அவங்களோட சந்தோஷத்துக்காக eid கிஃப்ட்டுகள் கொடுக்கறது வழக்கம். இந்த முறை ஸ்பெஷலாக ஃபெமிலி ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே மைனியும் நானாவும் ஒரே மாதிரி டீ ஷர்ட்டும் எடுத்திருந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷன் அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. மோஸ்ட்லி ஃபெஸ்டிவல் என்றாலே ஃபெமிலியோட சந்தோஷமா இருக்கிறது, எல்லாரையும் சந்திக்கிறது, சின்னாக்களுக்கு பெருநாள் காசு கொடுக்கறது அந்த நாள் அவ்வளோ சந்தோஷமா போகும். அந்த மாதிரி தான் எங்கட நாளும் அல்ஹம்துலில்லான்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
ஆம், போட்டியின் இறுதி போட்டியாளர் இதோ உங்கள் முன்னிலையில் ஆம், ஹபீபுன் நஜாஸ் ஜுலைபீப் அப்துல்லா. ஜுலைபீப் அப்துல்லா அவர்களுக்கான கேள்வி என்ன? அவருக்கும் அவரோடு துறை சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்போம். உமாவோடு சேர்ந்து நீங்கள் கேக் சுடுகிறா? ஆ? ஆம், கேக் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் மூன்று தருக. முட்டை, மா, சீனி என்பது சரியான விடை. சரி சரி. ஜுலைபி அப்துல்லா அவர்களே, நீங்கள் உம்மா கேக் சுடும் போது ஹெல்ப் பண்றதா? ஆ? ஆ, அதுதான் நீங்கள் விடையை சரியாக சொன்னீர்கள். தற்பொழுது உங்களுக்கான பரிசு பின்பக்கத்தில் காத்திருக்கிறது. எந்த கையில் உள்ள பரிசு பொருளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்? எந்த கை? இடது கை. ஆம், இடது கையில் உள்ள அழகான ஒரு டொய் ஒன்றை பெற்றுக் கொள்கிறார் ஜுலேபி அப்துல்லா. எங்கே உங்கள் கரகோஷம்? Left hand. What's in his left hand?
Very good.
Wow. <laughs> Very good. You got that? ஒரு டான்ஸ் உகையில் அவர்களுக்கு எந்த பரிசு வேண்டும்? இடது கையில் உள்ளதா, வலது கையில் உள்ளதா?
வலது கையில் உள்ளதா?
வலது கையில் உள்ளது. வலது கையில் உள்ள பரிசை கொடுங்க.
வலது கையில வலது கையில இருக்குமாடா? இப்ப கொடுக்கா வலது கையில்.
அடுத்தது முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னா, நம்மளோட maruthamvlogs channel வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை நெருங்கிட்டு இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல இந்த மாதிரி எடுக்கின்றது உங்களோட சப்போர்ட் இல்லாம வாய்ப்பே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு உங்களுக்கு நிறையவே நான் thanks பண்ணணும். இன்ஷா allah உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூவா தந்துட்டே இருங்க. அதோட இந்த வீடியோவையும் வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த மாதிரி பிஸி ஷெட்யூல்லையும் உங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்களோட eid வந்து இவ்வளோ பிஸியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் போயிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து உங்களோட சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட love அண்ட் சப்போர்ட்டை கண்டினியூவாக தந்துட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான eid ட்ரிப் வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை take care, have a nice day.
Hi Mother.